ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்கள் PAN Card உள்ளவர்களுக்கு இதை செய்யாவிட்டால் உடனடியாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய குடிமக்களுக்கான மிக முக்கியமான ஆவணமாக உள்ளது PAN Card. வங்கி கணக்கு தொடங்குவது, பண பரிவர்த்தனை செய்வது, வருமான வரி தாக்கல் செய்வது என பல விஷயங்களுக்கு PAN Card கட்டாயமாக உள்ளது. குறிப்பாக PAN Card இல்லை என்றால் இந்த வேலைகள் எல்லாம் செய்து முடிக்க முடியாத சூழல் தான் உள்ளது. PAN Card இத்தகைய முக்கிய ஆவணங்களில் ஒன்றாக உள்ள நிலையில் அதில் ஒரு விஷயத்தை செய்ய தவறுவதன் மூலம் உங்கள் PAN Card முடக்கப்படலாம். ஒருவேளை PAN Card முடக்கப்பட்டால் வங்கி பரிவர்த்தனை உட்பட அனைத்து சேவைகளுமே பாதிக்கப்படலாம். எனவே பேன் கார்டை எப்படி ரத்து செய்வதிலிருந்து தவிர்ப்பது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்க டிசம்பர் 31, 2025 கடைசி தேதியாக உள்ளது. ஒருவேளை PAN Card பயன்படுத்தும் நபர்கள் இந்த தேதிக்குள் தங்களது பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்கவென்றால் ஜனவரி 1, 2026 முதல் அவர்களது PAN Card ரத்து செய்யப்படும். எனவே உங்களது PAN Card ரத்து செய்யப்படாமல் இருக்க உடனடியாக உங்களது பேனை ஆதார் கார்டுடன் இணைத்து விடுமாறு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.